ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பகுதியை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் 1 சம்பவ காண்டம். அதில் 17 மாமனாரும் மாப்பிள்ளையும் தொடர்ச்சி. கைலாய மலையை அடைந்ததும் அங்கே இரத்தினமயமான மதில் சுவர்களால் அலங்கரிக்கப்பட்டதும் மிகவும் அழகு பொருந்தியதும் ஆயிரக்கணக்கான மாடிகளுடன் கூடிய விளங்குவதுமான கோபுரத்தில் உலகனைத்திற்கும் ராஜராஜரான சங்கரனுடைய முதல் கோபுர வாயிலை பர்வதராஜன் அணுகினான். அங்கே ஈசனின் சந்நிதி வாயிலில் காவலாக நிற்கும் பிரமத கணங்களின் தலைவரும் சாலங்காயனர் என்ற யோகீஸ்வரனின் பேரனுமாகிய நந்திகேஸ்வரரை பார்த்து பர்வதராஜன் வணங்கி, நந்தி தேவரே, வேதங்களால் பலவாறாக துதிக்கப்படும் சதாசிவனாருக்கு பிராமண விவாகம் முறைப்படி என் புத்திரியை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். அதற்காக நான் சிவபெருமானை தரிசிக்க விரும்பி தங்களை சரணமடைகிறேன் என்று விண்ணப்பித்தான். உடனே நந்தி தேவரும் பர்வதராஜனின் வருகையை பரமேஸ்வரனிடம் தெரியப்படுத்தி அவரது அனுமதியை பெற்றுக்கொண்டு ஒரு கணத்திற்குள் பர்வதராஜனை அவர் முன்னிலையில் அழைத்து வந்து நிறுத்தினார். மேருமலையை வில்லாகக் கொண்டவரும் உலகங்களை உய்விப்பதில் உறங்காமல் விழித்திருப்பவரும் மூன்று கண்களை உடையவரும் சனகாதி முனிவர்களால் சூழப்பட்டு இருப்பவரும் திவ்யமான சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவருமான பரமேஸ்வரனை பர்வதராஜன் மிகவும் பக்தி பெருக்கோடு கும்பிட்டு வணங்கி, மகாதேவனே, பரமானந்த மூர்த்தியே, புவனங்கள் அனைத்திற்கும் அதிபதியாக விளங்குபவரே, தேவர்கள் அசுரர்கள் ஆகிய அனைவராலும் வணங்கி வழிபடக்கூடிய திருவடி தாமரைகளை உடையவரே, பரம்பொருள்களுக்கெல்லாம் பரம்பொருளே, தங்களை அண்டியவர்களின் துக்கமாகிய கோடை வெப்பத்திற்கு மழைக்காலம் போன்றவரே.
தலையில் கங்கை சூடிய பெம்மானே, ஜெய விஜயீபவ. இந்த உலகத்தில் தேவர்களும் அசுரர்களும் தங்களை வணங்கி வழிபட்டதால்தான் ஏராளமான ஐஸ்வர்யங்களையும் பெற்றிருக்கிறார்கள். உம் திருவடித் தாமரைகளை வணங்கி பூஜிக்காத அறிவிலிகளோ துர்தசையை அடைந்து சிரமங்களுக்கு ஆளாகிறார்கள். சர்வ மங்கள மூர்த்தியான உம்மை வணங்கி பூஜிக்காத அறிவற்றவர்களோ என்றும் மங்களமற்று நிற்கிறார்கள். அனைவருக்கும் ஆண்டவனே, சர்வ மங்கள வடிவினரும் சகல பிரபஞ்சங்களுக்கும் சகலவிதமான விருப்பங்களையும் இடையறாது வழங்குபவருமாகிய உம்மை நான் சரணமடைகின்றேன். மிகுந்த மேன்மை பொருந்தியவரும் அழிவற்றவருமான உம்மை நாடி வந்திருக்கின்றேன். விரும்பியதைக் காட்டிலும் அதிகமாக அள்ளிக் கொடுக்கும் சிவவள்ளலே, என்னுடைய வேண்டுதலை தாங்கள் விரைவில் நிறைவேற்றிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அடிக்கடி கும்பிட்டான். மகாதேவன் அவனை நோக்கி கருணை ததும்பும் குரலில், கிரிராஜனே, எழுந்திரு. உனக்கு சர்வ மங்களமும் உண்டாகட்டும். நீ விரும்பி வேண்டும் வரங்களைக் கேள். அவற்றை நான் தந்தருள்கிறேன் என்று திருவாய் மலர்ந்தருளினார். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. நமது பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.